ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி village style எப்படி மட்டன் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், ரெட் சில்லி வந்து ஒரு அஞ்சு ரெட் சில்லி எடுத்திருக்கேன். ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து அளவுக்கு உருவி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லைங்க. ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்குங்க. ஷாலோ ஃப்ரை விட கொஞ்சம் கம்மியாகவே வதங்கினா போதும். ஏன்னா வந்து இது மட்டன் கூடவே சின்ன வெங்காயமும் குக் ஆகும். ஸோ வாஷ்டு மட்டனை வந்துட்டு போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கி விட்டுறோம். கலர் சேஞ்ச் ஆனதையும் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதையும் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது அது கறி வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இது தண்ணியும் ஊற்றிக்கிறோம். தண்ணி ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து தனியாக வேக வச்சு தனியாக வேக வச்சிடலாம். இப்போ இன்னொரு சைடு வந்து நம்ம இதுக்கு மசாலா என்னென்ன என்னென்ன பொருட்கள் வேணும் மசாலா ரெடி பண்ணுறதுக்குன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு, பூண்டு ஒன்று, இஞ்சி வந்து ரெண்டு துண்டு அளவுக்கு எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே ப அதே பாத்திரத்தில் ஒரு டே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ரா ரைஸ் ரா ரைஸ் எடுத்துக்கிறோம். அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். அது ஃப்ரை ஆனதையும் கொரியாண்டர் சீட்ஸு, அப்புறமேட்கா பார்த்திங்கன்னா ரெட் சில்லி வந்து ஏற்கனவே ஒரு அஞ்சு ஆறு சில்லி போட்டு மட்டனில் வதக்கியிருக்கோம். அப்புறம் மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மிளகாய் போட்டிருக்கோம். பட்டை, லவங்கம், சோம்பு, சீரகம், மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா கசகசா வந்து லாஸ்ட்டாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தேங்காய் வந்து நான் ஒரு கால் மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் ஆறட்டுங்க. இப்போ கறி வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கறி வந்து நமக்கு மட்டன் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ வந்து மட்டன் வெந்திருக்கா இல்லையான்ட்டு கையில் செக் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்குங்க. நல்லா அப்படி அழுத்தி பார்த்தா நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். உங்களுக்கே தெரியும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த வெந்த கறி கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி கல கலந்து விடக்குள்ளாரே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நல்லா குக் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறது. இப்போ இது மசாலாலாம் வந்து மசாலா கறி இதெல்லாமே வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கிறோம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா கறி வந்து ஆல்ரெடி மட்டன் வந்து வெந்திருக்கு. ஸோ இது தேவையான அளவுக்கு மட்டும் இந்த மசாலா பேஸ்ட் நல்லா குக்காக குக்காகி வரத்துக்கு மட்டும் தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லா வந்துட்டு அரைச்சி ஊற்றுற மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா குக்காகியே வந்திருக்கு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம் இந்த டைமில். இப்போது உப்பு லைட்டாக வந்து பத்தாமல் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் அகைன் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வைங்க. இப்போ பாருங்கள், திரும்ப ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டை விட நல்லா குக்காகி வந்திருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தலையை வந்துட்டு தூவி விட்டுட்டு திரும்பவும் வந்து ஒரு மூடி போட்டு திரும்பவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணலாங்க. மட்டன் வந்து மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா அந்த மசாலா பேஸ்ட் ஊற்றுனதுக்கப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ குக் ஆகுதோ அப் அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா எவ்வளோ கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா குக்காகி வந்துடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து இப்போ இது ஆஃப் பண்ண ஸ்டேஜுங்க. நல்லா வந்து குக் ஆகிருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you viewer.